நல்ல வேளை அலி அஹமது ரஷாதி ஹஸ்ரத் இந்த சப்ஜெக்ட் கொண்டாந்தாங்க. முஹியத்தீன் இமாம் மாப்பிள்ளை அலி மருஸ்ட சர்வீஸஸ் சம்பந்தமாக எங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்க தந்தாங்க. ஐ சுட்டி ஜஸாக்குல்லாஹ் ஹைர் அலி அஹமது ரஷாதி ஹஸ்ரத் அவங்களே. மிச்சம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிட்டத்தில் ஒரு வீடியோ ஒன்று கண்டேன். எங்களோட ஹஸ்ரத் அலி அஹமது ரஷாதி அவங்க அந்த பள்ளி சம்பந்தமாக ஒரு கருத்தொன்று வச்சிருக்கிறாங்க. එතුමාණන් පල්ලි ගැන පොඩි සබ්ජෙක්ට් එකක් කියනවා. ඒකට කලින් කතා අහන්න ඕනේ දෙයක් තමයි අර පූසෙක් සම්බන්ධයෙන් කතා බහට ලක් වෙච්ච හස්රත් කෙනෙක් තමයි. அந்த வீட்டுக்கு பூனை வந்தா அது பூனை இல்லை, அது ஜின் என்று சொல்ல ஒரு கருத்தொண்டு 2023லயோ 24லயோ நல்லா வைரல் ஆகிச்சு.
இல்லை, பூனைன்னு ஒரு 6 பூனை வாங்கி வைங்க வீட்டுக்கு, 6 ஜின் வரும் வீட்டுக்கு, அவ்வளோதான். என்ன வரும்? ஜின்னை வீட்டுக்கு எடுக்கிறேன்டா மாஷா அல்லாஹ் பூனை வளங்க, பரக்கத்தா வளங்க. பொம்பளை உங்களோட மனைவிமாருக்கு நல்லா பூனை வாங்கி கொடுங்க, நல்ல ஜின்னை வீட்டுக்கு எடுக்கலாம். பூனை வளர்க்கிறதால என்ன நடக்கும்? உள்ளுக்கு வீட்டுக்குள்ள ஷைத்தான் ஜின்கள் வந்து குடிகொள்ள தொடங்குவாங்க.
இப்போ வந்து இந்த சப்ஜெக்ட் வைரல் ஆகிக்குது வந்து அந்த முஹியத்தீன் என்ற பேரில் வந்திருக்கிற பள்ளி. ඉතින් අලි අහමද් රෂාදි හසරත් මෞලවිතුමාණන් කියනවා මේ මුහියද්දීන් කියන පල්ලි ඇවිල්ලා තියෙන්නේ ඒක රජ්ජුරුවෙක් මේ වගේ තියෙන කතාවක්. ඔයගොල්ලන් ඔක්කොමලා මේ වීඩියෝ එක දැකලා ඇති. ඇත්තටම මේක අලුත් අදහසක්. මේ ගැන අපි මෙච්චර කල් දන්නේ නැහැ.
ஸ்ரீலங்கால முக்காவாசி பள்ளியில பேர் முஹியத்தீன் தான். கொழும்புலேயும் முஹியத்தீன் பள்ளி, கண்டிலே முஹியத்தீன் பள்ளி, ஜஃப்னாலே முஹியத்தீன் பள்ளி, கல்முனை பள்ளி முஹியத்தீன் தான், சாய்ந்தமருது ஜும்மா பள்ளி, எல்லா பள்ளியும் முஹியத்தீன். ஏன் இந்த முஹியத்தீன் வச்சு எப்படி இந்த முஹியத்தீன் பிரபல்யம் அடைஞ்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த முஹியத்தீன் எப்படி பிரபல்யம் அடைஞ்சது? இது முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஸ்ரீலங்காவுக்கு வரவும் இல்லை. கண்டி மன்னன் ஆளும் பொழுது முஹியத்தீன் என்ற ஒரு ஆலிம் இருந்தார். அந்த நேரம் கண்டி மகன், அந்த அவரோட அரசனுடைய மகன் நோயாளி ஆயிட்டார். எல்லா மருந்தும் செஞ்சு பார்த்தாரு, சோமாக இல்லை. அந்த ஆலி முஹியத்தீனை கூப்பிட்டு வந்து என் மகனுக்கு ஏதாவது வைத்தியம் செய்யுங்க பொழுது அவரு சூரா ஃபாத்திஹா போன்ற சூறாக்கள் ஓதினார், பிள்ளைக்கு சோமாயிடுச்சு. இப்ப உடனே கண்டி மன்னன் ஸ்ரீலங்கால இருக்கிற முழு பள்ளிக்கு உத்தரவிட்டார் என்ன, எல்லா பள்ளியில பெயரையும் மாத்தணும் முஹியத்தீன் பள்ளி. அதுலதான் வந்து முஹியத்தீன் பள்ளி.
නමුත් රජ්ජුරුවන් විසින් මුස්ලිම් අයට දීලා තියෙන දේවල් වලින් සමහර දේවල් තියෙනවා කොමන් ඒවා ටිකක් තියෙනවා. அதாவது ஒன்று தான் அந்த 1000 ருபி நோட்டை கண்டா 1000 ருபி நோட் எடுத்தா அதில் ஒரு முஸ்லீம் ஆள் ஒன்று இருக்கிறது தானே, அது அந்த கிங்கால கொடுத்த ஒரு விஷயம் வந்து. ரெண்டாவது வந்து அந்த கிங் கொடுத்த விஷயம் வந்து அந்த සමහර லேண்ட்ஸ் දීලා තියෙනවා මුස්ලිම් අයට. ඒ වගේ දේවල් දීලා තියෙනවා. පල්ලි තියෙන පල්ලි නම් කරා කියන ප්‍රශ්නේ තියෙනවා. ඔයගොල්ලන් දන්නවද මේ පල්ලිය ගැන? இதுக்கு சொல்றேன் அப்ரார் மஸ்ஜித் என்று. அது வந்து ஸ்ரீலங்கால ஃபர்ஸ்ட் மஸ்ஜித். இப்போ ரெக்கார்ட் ஆகிக்கிறது ஃபர்ஸ்ட் மஸ்ஜித் இதுதான், பள்ளிய மஸ்ஜித், most oldest mosque in Sri Lanka, Abrar Masjid. அந்த கருத்து சரியெண்டா இந்த பள்ளிக்கு பேர் வந்து அந்த பேரோடு வரணும், அந்த ராஜா மன்னன் கொடுத்த பேரோடு வரணும். ஆனால் it's Abrar mosque. மற்றது வந்து there are some mosques where People like Yusuf Koya Thangal had opened up new mosques under the name Muhiyuddin. இப்போ ஒரு 50-100 இயர்ஸ் ago வந்து வந்த பள்ளி இருக்குது முஹியத்தீன் பேரோட. அப்போ அந்த முஹியத்தீன் பேரோட வந்த பள்ளி வந்து என்ன மன்னர் டைமில் வந்தாங்கன்னு ஒரு கொஸ்டின் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு மன்னண்ட கேப்ஸ் இருக்குது. அந்த கேப்ஸில் எந்த கேப்ஸில் எந்த பள்ளி வந்துச்சு, அந்த பள்ளியில எப்படி பேர் மாற்றினேன்னு பள்ளிக்குள்ளுக்கோ இந்த ரிலீஜியஸ் அஃபேர்ஸ் MRCSல ஒரு ரெக்கார்டும் இல்லை. Up to now no. The only record which is there is Imam ul Arus Mapille Lebbe Alim about 150 years ago அவங்க இலங்கைக்கு வந்து கண்டாங்க. இந்த ஈக்கிற ஸ்பிரிச்சுவல் இது எப்படி கொண்டாடணும் என்று பார்த்தாங்க. Because we had very few mosques அந்த காலத்தில். அந்த காலத்தில் அவங்க பார்த்தாங்க பள்ளி சரக்கட்டணும் என்று. அவங்களோட லைஃப்பில் 360 மாஸ்க்ஸ் இப்போ சரி கட்டிக்கிறாங்க. அதில் தக்கியா இல்லாட்டி வேறு பெரிய பள்ளி, ஜும்மா பள்ளி, அந்த மாதிரி ஒரு ஒரு பள்ளி, மத்ரஸா, அந்த மாதிரி சரி கட்டிக்கிறாங்க. இது சரக்கட்டு போக்குல அவங்க யூஸ் பண்ண ஒரு நேம் தான் முஹியத்தீன் ஜும்மா மஸ்ஜித். அது வந்து அவங்களோட ஷேஹாங்க. இப்போ நாங்கள் இமாமுல் அருஸ்க்கு சொல்கிறோம் வந்து சுல்தானுல் ஆரிஃபீன் இமாமுல் அருஸ் மாப்பிள்ளை லெப்பி ஆலிம்னு சொல்லுவோம் தானே. அந்த மாதிரி அவங்க காதிரியா தரீக்கால வார ஒரு வலி உண்டு, ஒரு அவுலியா உண்டு. அந்த அவுலியா வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு மாஸ்டர் தான் ஷேக் சுல்தானுல் அவுலியா கௌதுல் ஆலம் குத்துபுல் அக்தாப் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களோட பேர் தான் போட்டிருக்கிறாங்க. ரைட். இந்த மாதிரி அவங்களோட பேர் இலங்கையில் மட்டும் இல்லை, வேறு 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 நாட்டில எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரைட். அந்த மாதிரி தான் அவங்க போட்ட ஒரு பள்ளியில பேர் தான் புகாரி மஸ்ஜித் என்று. புகாரி தங்கல் இல்லாட்டி புகாரி வலியுல்லா, இந்தியாவில் கேரளா இருக்கிறாங்க, புகாரி வலியுல்லா அவங்களோட பேர்ல போட்ட ஒரு மஸ்ஜித் தான். அந்த மாதிரி தான் சில மீரா இல்லாட்டி மீரா மக்காம் இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு பேர் ஒன்று வந்தா, because அவங்க அந்த ஷாகுல் ஹமீத் நாயகன் ஹலீஃபா மார்கள லைன்ல வர ஒரு அவுலியா வந்து தான் மாப்பிள்ளை லெப்பே ஆலிம். அது சுற்றியும் அந்த பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரைட். இவ்வளவு வரக்காட்டும் இந்த தகவல் ஒரு தகவலும் இல்லை. இந்த அலி அஹமத் ரஷாதி ஹஸ்ரத் தந்த இதுவாரு அந்த பிழை வந்து நாங்கள் அலி அஹமத் ரஷாதி ஹஸ்ரத்துக்கு சொல்ல மாட்டோம். Because இந்த மாதிரி விஷயம் வந்து சில ஆட்கள் வந்து அவங்களோட கோலியன் நிற்கிறாங்க தானே, அந்த கோலியன் மார்கள் வந்து கொடுப்பாங்க ஒரு விஸ்தரம் வந்து. ரைட், ஹஸ்ரத் இந்த மாதிரி விஷயம் உண்டு இருக்குது, இது பேர் பயானில் சொல்லுங்க. அவங்களும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணாலும் பண்ணாமல் அது அவங்க பயானில் போடுவாங்க. அதை சுற்றி யார் யார் கோலியன் வந்தாங்களோ அதை பார்த்து சொன்னா தான் நல்ல என்று தான் எங்களோட கருத்து. அதோட இந்த விஷயம் வந்து நல்லா வந்துச்சேன்னு தெரியுமா, இமாம் மாப்பிள்ளை லெப்பே ஆலிம் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ எவ்வளோ ஆட்களுக்கு இந்த விஷயம் தெரியும். இப்போ எல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஃபசான் நவாஸ் SLBCயில் ஒரு ஆடியோ நோட் ஒன்று போட்டிருக்கிறாங்க, 60 மினிட்ஸ். இன்ஷால்லா அது வாட்ஸ்அப் குரூப்ல இருக்குது, போய் பாருங்க. ரியாஸ் அல்ஹர் அவங்க ஒரு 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 ரிசர்ச் ஒன்று பண்ணிக்கிறாங்க முஹியத்தீன் பள்ளியோட இமேஜஸோட. அதோட எங்கள் ஹசரத் அஹமத் மஹலரி ஹசரத் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க இதில் டீட்டெயில் சப்ஜெக்டை பற்றி. இந்த சப்ஜெக்ட் வந்து இமாம் மாப்பிள்ளை லெப்பி ஆலிம் அவங்களுக்கு ஒரு அந்த முஹியத்தீன் என்று நாங்கள் சொல்லுவோம் தானே, முஹியத்தீன் කියන්නේ ආගමට පුනරුදයක් දෙන එක, පුනර්ජීවයක් දෙන එක. அது தமிழ்ல எப்படி சொல்றேன் எனக்கு தெரியும். It's like reviving. இந்த ரிவைவிங் மாதிரி இப்போ யாருக்கும் இந்த அந்த பள்ளி இந்த பள்ளின்னு நினைவில்லை. தெஹிவல பள்ளியில பேர் என்ன தெரியுமா? அது முஹியத்தீன் பள்ளி தான். கொல்பிட்டி பள்ளி அது முஹியத்தீன் பள்ளி தான். அப்போ வெலிகம அது முஹியத்தீன் பள்ளி தான். அப்போ கழுத்தர நூருத்தீன் பக்தாதி நாயகம் அது முஹியத்தீன் பள்ளி தான். இது யாருக்கும் இது இப்போ ஞாபகம் இல்லை. கழுத்தர பள்ளி, தெஹிவல பள்ளி, அந்த மாதிரி தான் சப்ஜெக்ட் போகுது. சரி, இவங்க இந்த அலி அஹமத் ரஷாதி ஹசரத் வேலை சுட்டி அந்த முஹியத்தீன் என்ற பேர்ல, அதாவது அந்த அவுலியாட பேர் வந்து, குத்துபுல் அக்தப் பேர் வந்து ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவ்வளவுதான். முஹியத்தீன் வந்து அவங்களுக்கு தந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அவங்கள்ட்ட ஒரு பேர்ல அடி வந்து இது because he revived religion. ඒ කියන්නේ ආගමට පුනර්ජීවයක් නැත්තම් පුනරුදයක් ලබා දුන්නා. He raised the religion, the standard of the religion, got into everyone following the Sharia, got into everyone following tariqat. அந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட் பேத்திக்கானே நல்ல வேளையில அலி அஹமது ரஷாதி ஹசரத் இந்த சப்ஜெக்ட் கொண்டாந்தாங்க. எப்போ முஹியத்தீன் பேர் வந்துச்சோ அந்த முஹியத்தீன் தான் இப்பயும் வந்திருக்குது. முஹியத்தீன் இமாம் மாப்பிள்ளையில அலி மருஸ்ட சர்வீஸை சம்பந்தமா எங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்க தந்தாங்க. அதை சுற்றி எங்களுக்கு சொல்லும் இப்போ வந்து ஜஸாகுல் ஹைர் அலி அஹமது ரஷாத் ஹஸ்ரத் அவங்களே. மிச்சம் இன்ஷா அல்லாஹ் முன்னுக்கு வீடியோஸ் வந்தால் உங்களோட கோலியன் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் பார்த்துட்டு சும்மா ரிசர்ச் பண்ணிட்டு போடுங்க ஹஸ்ரத். இல்லாத அந்த பூனை வீடியோ மாதிரி அதுவும் வைரல் போகும் ஹஸ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.